இங்கே யாரும் இல்லை நான் இறந்து விடுவேன் என் பாஸ்போர்ட்டை பிடுங்கி வைத்துள்ளார்கள் என சவுதியில் இந்தியர் ஒருவர் ஒட்டகங்கள் மத்தியில் நின்று கொண்டு உதவிக்குரல் எழுப்பிய வீடியோ உலக கவனத்தையே ஈர்த்துள்ளது இந்த வீடியோ வைரலான நிலையில் அவர் சவுதியில் எந்த பகுதியில் உள்ளார் தொடர்பு கொள்ளும் எண் என்ன என எதையும் தெரிவிக்காததால் மீட்டுக் கொண்டுவருவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக ரியாத்தில் உள்ள இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜ் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு இந்தியர் சவுதி அரேபியாவில் சிக்கி உதவி கேட்டு மன்றாடுவதாக கூறப்படும் ஒரு துயரமான வீடியோவில் தான் அலகாபாத்தை சேர்ந்தவர் என்றும் கபில் என்ற நபர் தனது பாஸ்போர்ட்டை பறிமுதல் செய்து உள்ளதாகவும் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்ற போது கொன்று விடுவதாக மிரட்டுவதாகவும் தெரிவித்திருந்தார் சவுதி கவர்மெண்ட் இதுவரைக்கும் இல்லன்னு சொல்லல ஆனா இப்ப ஒரு விஷயம் நிறைய புலம்பெயர் தொழிலாளர்கள் மத்தியில ஒரு நம்பிக்கையை விதைச்சிருக்காங்க அதான் நீங்க சவுதியில வேலை செய்ய போயிட்டீங்கன்னா வர முடியாது ஓனர் விட மாட்டாரு கம்பெனி விடாது ஆயிரத்திட்டு பிரச்சனை நீங்க வீட்டுல இங்க அளவு வந்தா கூட அங்கிருந்து உடனே கிளம்பி வர முடியாத சூழலா இருக்கோல்ல இனிமே அது வேண்டாங்க அப்பேற்பட்ட முடிவு எடுத்திருக்கு சவுதி அரசு ரொம்ப முக்கியமான விஷயம் மக்களே நிகழ்ச்சிக்குள்ள போலாம் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது காலகட்டம் இருக்குல்ல அதை ஒட்டின காலகட்டங்கள் சொல்றேன் அப்ப இந்த ஜிசிசி ஸ்டேட்ஸ்னு சொல்லுவாங்கல்ல அதாவது கல்ஃப் கோபரேஷன் கவுன்சில் இதுல அங்கம் வகிக்கிற ஒவ்வொரு ஸ்டேட் இவங்கெல்லாம் ஆயில் ரிச் பார்த்தீங்களா இதன் பக்கமாக கொஞ்சம் கொஞ்சமா நகர ஆரம்பிச்சாங்க வரும் ஆயில் தானே அப்ப அவங்களுக்கு இந்த சீப்பான சம்பளத்தை மட்டும் கொடுப்போம் ஆனா நல்ல வேலை பார்க்கணும் பெருசாக பார்க்காம வேலை பார்க்கணும் அதுக்கு நம்ம ஊர்ல அந்த அளவுக்கு ஆட்கள் கிடையாது வெளிநாடுகளில் இருந்து அழைச்சிட்டு வரணும்னு முடிவு பண்றாங்க அப்படி முடிவு பண்ணிட்டு இவங்களோட ஒவ்வொரு ஸ்டேட்டையும் கட்டமைக்கிறதுக்காக ஃபுல்லாக நகரங்களை உருவாக்குறதா இருக்கட்டும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பெருசாக கொண்டு வரதா இருக்கட்டும் அதுவும் ஆயில் சார்ந்த விஷயங்கள் ப்ரொடக்ஷனுக்காக இருக்கட்டும் எல்லாத்துக்கும் வெளிநாடுகளில் இருந்து ஆட்களை ஏற்கனவேனு முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஆனால் சிட்டிசன்ஷிப் மட்டும் அவங்களுக்கு கொடுத்துடக்கூடாது எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லி வச்சுருக்க விஷயங்கள்லாம் இது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு அவங்க கொண்டு வந்த ஒரு சொல்யூஷன் என்ன தெரியுமா கஃபாலா சிஸ்டம் புதுசாக இருக்கிற பேர் கஃபாலா சிஸ்டம் கஃபாலா இந்த அரப் வேர்ட் இருக்குல்ல இதுக்கு ஆங்கிலத்தில் ஸ்பான்சர்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க ஸ்பான்சர் பண்ணுறாங்க எனக்கு இவர் பண்ணுறா அவர் பண்ணுறான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா அந்த ஸ்பான்சர்ஷிப்பு தான் இது மூலமாக என்னென்னா இந்த வெளிநாடுகளை சேர்ந்த வேலையாட்கள் இருக்காங்கள அவங்களுக்கு இந்த ஜிசிசி ஸ்டேட்ஸில் வேலை கிடச்சிரும் இந்த வேலையை கொடுக்குறாங்க பாருங்க அவங்க தான் ஸ்பான்சர் அதாவது இப்போ சவுதி கொடுக்குதுன்னா சவுதி தான் ஸ்பான்சர் இப்போ புரிஞ்சிச்சா இந்த கஃபாலா சிஸ்டம்னு என்னென்னு சொல்லிட்டு அவ்வளோதான் இந்த எம்ப்ளாயர் இருக்கார் பார்த்தீங்களா ஒரு கம்பெனியோட ஓனர்னு சொல்லிட்டு அவர் இந்த வெளிநாடுகளிலிருந்து இவங்களோட பகுதிகளுக்கு வேலை செய்ய வர்றவங்க இருக்காங்களே அவங்களோட விசா லீகல் ஸ்டேட்டஸு எல்லாத்தையுமே ஹோல்ட் பண்ணியிருக்கவங்க அந்த வேலையாட்கள் உரிமைலாம் கிடையாது இவங்க முடிவு பண்ணணும் எப்போ இந்த நாட்டை விட்டு போனோம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட அளவு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறது இந்த எம்ப்ளாயர்ஸ் தான் ஸோ இந்த ஒர்க்கர்ஸ் இருக்காங்களே அவங்களால நினைச்ச நேரத்துக்கு இன்னொரு வேலைக்கு மாற முடியாது இதில் பெரிய தலைவலி தான் மக்கள் இந்த கஃபாலா சிஸ்டம்ல நினைச்ச நேரத்துக்கு மாற முடியாது இந்த நாட்டை விட்டு வெளியே போனோம் அப்படின்னு விரும்பினா கூட போக முடியாது குச்சிருவாங்க எப்படி எம்ப்ளாயரோட உத்தரவு இல்லாமல் வரலாம் அதான் கஃபாலா சிஸ்டம் இருக்குல்ல இங்கே அப்படின்னு ஆஃபீஸர்ஸ் கேட்பாங்க இது பத்தாதுன்னு இந்த ரெசிடென்ஸ் பெர்மிட்ஸ் இருக்குல்ல இந்த பெர்மிட் எல்லாத்தையும் உங்களால் ரெனியூ கூட பண்ண முடியாதுங்க அந்த எம்ப்ளாயரோட அனுமதி இல்லாமல் நீங்கள் இந்த மூணு விஷயத்தையும் நினச்சி கூட பார்க்க முடியாது ஸோ இந்த ஸ்பான்சர்ஸோட கன்சன்ட் இருக்குல்ல அது ரொம்ப ரொம்ப முக்கியம் நீங்கள் எதை பண்ணுறதா இருந்தாலும் ஏன்னா அவங்க சொல்லி நீங்கள் அந்த நாட்டுக்குள்ளே போயிட்டீங்க அப்படி இருக்கிறப்ப அவங்கள மீறி எதுவுமே நடந்துடக்கூடாதுன்றது தான் அந்த கஃபாலா சிஸ்டம் தெளிவாக உணர்த்தும் அப்பே இருப்பது அந்த கஃபாலா சிஸ்டம் இருக்குல்ல இதுக்கு உலகம் முழுக்க என்ன எதிர்ப்பு தெரியுமா குறிப்பாக அந்த ஹியூமன் ரைட்ஸ் ஆர்கனைசேஷனை சேர்ந்தவங்க பல பேர் எதிர்ப்புகளை பதிவு பண்ணாங்க என்ன சிஸ்டம் இது என்ன சிஸ்டம் இது நவீன கால அடிமைத்தனம் இருக்குல்ல அதுமே இருக்கு இந்த சிஸ்டத்தை பார்க்கறதுக்கு ஏதோ வேலை செய்ய வந்துட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக இப்படி அவங்களை நடத்துவீங்க ஏதாவது ரொம்ப தப்புங்க இந்த வேலையாட்கள் எல்லாரையுமே நீங்க எக்ஸ்ப்ளை பண்றீங்க அது மட்டும் இல்ல அவங்கள அபியூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க அவங்கள நம்பி ஒரு வேலையாட்கள் எல்லாரையும் நீங்கள் இவங்களோட ஃப்ரீடம் இருக்குல்ல அந்த வேலை செய்கிறதுக்கான ஃப்ரீடம் எந்த கம்பெனிக்கு நாம வேலைக்கு போகணுன்றதை முடிவு பண்ணுற ஃப்ரீடம் இது எல்லாத்தையுமே நீங்க அசிச்சு பாக்குறீங்க இந்த ஒரு சிஸ்டம் மூலமா அதுவும் இல்லாம உங்களை தாண்டி அவங்க என்ன போறாங்க அப்படின்னா நீங்க சொல்கிறத கேட்கல அப்படின்னா அவங்களை பிளாக்மெயில் பண்றீங்க சேலரி கொடுக்க மாட்டோம் வேஜ் கொடுக்க மாட்டோம்னு பிளாக்மெயில் பண்றீங்க விசா பண்ணி கொடுக்க மாட்டோம் பாஸ்போர்ட் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி அப்படிலாம் பிளாக்மெயில் பண்றீங்க ஒரு மனுஷன் எவ்வளவு கஷ்டத்தான் அங்கே சுமக்கிறது எதுக்கு இந்த சிஸ்டம் கஃபாலா சிஸ்டம் இதை ஒழிச்சிருக்கேன் அப்படின்னு பல முறை பல ஆண்டுகளாக இந்த ஹியூமன் ரைட்ஸ் பாடிஸ்லாம் பல ஆண்டுகளாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க ஆனால் அவங்க சொல்றாங்க பெருசா அந்த பக்கம் யாரும் கேட்டா மாதிரி தெரிலங்க ஆனால் எப்போ திரும்ப அந்த உலக நாடுகள் எல்லாமே திரும்பி பார்த்துச்சு இந்த கல்ஃப் பக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஃபிஃபா வேர்ல்ட் கப்பு கத்தாரில் நடந்துச்சு ஞாபகம் இருக்கா அங்கேயும் இந்த கஃபாலா சிஸ்டம் இருக்கு ஓகேவா மறந்துடாதீங்க இங்க ஆயிரக்கணக்கான மைக்ரென்ட் லேபர்ஸ் வந்தாங்க பல நாடுகள்ல இருந்து வேலை பார்க்கறதுக்கு வந்தாங்க புதுசு புதுசாக ஸ்டேடியம்லாம் உருவாக்கணும் பாத்தீங்கன்னா வேர்ல்ட் கப் காக்க அதுக்காக வந்திருந்தாங்க ஆயிரக்கணக்கான கோடி பணத்தை செலவு பண்ணாங்க அந்த ஒரே ஒரு ஃபுட்பால் ஈவெண்ட்டுக்காக செலவு பண்ணாங்க சவுத் ஏசியன் நேஷன்ஸ் இருக்குல்ல அங்கிருந்து நாட்கள இறங்கிட்டாங்க கத்தார்க்குள்ள வாங்க எல்லாரும் வேலை பாருங்க அப்படின்ட்டு குறிப்பா இந்தியாவை சேர்ந்த பல்லாயிரக்கணக்கானவரும் அங்க வேலை பார்த்துட்டு இருந்தாங்க கொடுமை இந்த ஃபிஃபா வேர்ல்ட் கப் நடக்கிறதுக்காக அவ்வளோ பேர் வேலை பார்த்தாங்க கத்தாரில் ஆறாயிரத்து ஐநூறு பேர் செத்து போனாங்க இந்த விஷயம் எத்தனை பேர் தெரியும் மக்களே ஆறாயிரத்து ஐநூறு பேர் இதில் அந்த வேலை செஞ்சுட்டு இருக்கும் போதே உடம்பு முடியாமல் செத்து போனவங்க ஒரு பக்கம் இது இல்லாமல் தன்னோட உயிரை தானியை மாய்த்துக்கிட்டவங்க இன்னொரு பக்கம் அப்போ எந்த அளவுக்கு வேலை ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் யோசிச்சு பார்க்க முடியுதா இதுதான் முத முறையாக கஃபலா சிஸ்டம்னா என்ன அப்படின்னு உலக மக்களை கேள்வி கேட்கறதுக்கு காரணமாக அமைஞ்ச ஒரு விஷயம் சார் குளோபல் அட்டென்ஷன் கத்தார் பக்கம் திரும்பிடுச்சா அவங்களோட கிரெடிபிலிட்டி அவங்களோட குட்வில்லுக்கு பெரிய அடி விழுந்துருச்சா இது எல்லாத்தையும் சவுதி அரேபியா யோசிச்சிருக்குங்க ஆஹா இது இப்படியே விட்ட வேலைக்காவாது நாம் எதனா பண்ணணும்னு இப்போ நல்ல விஷயத்த பண்ணியிருக்காங்க ஆக்சுவலா சவுதி அரேபியாவில் மட்டும் இந்த மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் எத்தனை பேர் தினமா இருக்காங்க ஒரு கோடியே முப்பத்தி நாலு லட்சம் பேர் இருக்காங்க இதுல இந்த சவுதியோட பாப்புலேஷன் இருக்குல்ல அதோடு கம்பேர் பண்ணீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இந்த மைக்ரேட் ஒர்க்கர்ஸ் அங்க சவுதி பாப்புலேஷனோடு இதை கம்பேர் பண்ணினா கிட்டத்தட்ட வந்துடும் பாதிக்கு பாதிக்கின்ற மாதிரி அவ்வளோ பேர் வெளில இருந்தா வராங்க வேலை பார்க்கறதுக்கு அதுலயும் பாகிஸ்தான் பங்களாதேஷ் நேபால் பிலிப்பைன்ஸ் இன்னும் பல நாடுகளை சேர்ந்தவங்க மைக்ரென்ட் ஒர்க்கர்ஸ் அங்க இருக்காங்க இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது இந்தியர்கள் இருபத்தி ஏழு லட்சம் பேருங்க இந்தியர்கள் சவுதி அரேபியால கட்டுமான வேலைகளுக்காக மட்டும் இல்ல ஹெல்த் செக்டர்ல வேலை இன்னும் நிறைய இண்டஸ்ட்ரியிலையும் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க அங்க ஒரு ஒரு வருஷமும் உயிரிழப்புகள் மட்டும் நடந்துகிட்டு இருக்கு கட்டுமான வேலை செய்யறாங்கல்ல அதுலதான் பெரும்பாலான உயிர்கள் பரிபுற கொடுமையை பார்த்துக்கிட்டு இருக்கோம் சவுதி பட்டத்து இளவரசர் இருக்கார்ல முகமது பின் சல்மான் இவரோட விஷன் டூ தௌசண்ட் தேர்ட்டி இதை பத்தி வீடியோ ஒன்று போட்டிருக்கோம் இதுக்கு மூன்று நோக்கங்கள் இருக்குங்க முதல் நோக்கம் ஒட்டு மொத்தமாக சவுதியோட எக்கானமியை மாடர்னைஸ் பண்றது ரெண்டாவது நோக்கம் ஃபாரின் இதை முடிஞ்ச அளவுக்கு அட்ராக்ட் பண்றது மூன்றாவது நோக்கம் இந்த கிங்டமோட ஆயில் சார்ந்த டிபெண்டன்சி இருக்குல்ல அதை முடிஞ்ச வரைக்கும் அவங்க குறைச்சிக்கிறது ஏன்னா ஆயில் எவ்வளோ வருஷத்துக்கு வரும்னு நினைக்கிறீங்க ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் அதுக்கப்புறம் புரியுதா ஸோ இது நம்ம அப்போ வரப்போகிறதா அப்போ யோசிக்காமல் இப்போயே வச்சு சேல் பண்ணுன்றதுனால தான் விஷன் டூ தௌசண்ட் தேர்ட்டியை அவர் ஃபுல்லாக கொண்டு வந்துக்கிட்டு இருக்காப்புல இதில் சில ரிஃபார்ம்ஸை பண்ண ஆரம்பிச்சிருக்காருங்க அதில் பண்ணியிருக்க பெரிய ரிஃபார்ம் தான் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்த பாருங்க கப்பலா சிஸ்டம் அதில் கை வச்சிருக்காரு கை வச்சிருக்காருன்னு என்ன பண்ண சொல்ல வரீங்க அந்த சிஸ்டம் இன்னும் டைட் பண்ணியிருக்காரு கேட்டீங்கன்னா அதை பண்ணல அந்த சிஸ்டமே தூக்கிட்டாரு அஃபிஷியலாக இனிமே சவுதி அரேபியாவில் கபாலா சிஸ்டம் கிடையாது மக்களே தெளிவாக மைண்ட்ல வச்சுக்கோங்க இந்த மூவ் இருக்குல்ல இது சவுதி அரேபியாவோட ஹியூமன் ரைட்ஸ் ரெக்கார்ட் இருக்குல்ல அது கொஞ்சமாச்சும் புதுப்பிக்க உதவும் ஏன்னா இவ்வளவு காலம் இருக்கு கஃபாலா சிஸ்டமால ஏன் இப்படி மனித உரிமை மேலே ஈடுபட்டு இருக்குன்னு இந்த கல்ஃபை சேர்ந்து பல ஸ்டேட்ஸு கேள்வி மேலே கேள்வியை பல பேரும் கேட்டாங்க சவுதி இனிமேல் இந்த கேள்விகள் குறைய மக்களே ஏன்னா இவங்க அந்த கஃலா சிஸ்டம் தூக்கி இருக்கிறதுனால அது மட்டும் இல்ல இந்த இன்டர்நேஷனல் லேபர் ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குல்ல இந்த ஐஎல்ஓன்னு சொல்லுவாங்க பாருங்க இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன் அவங்க என்னென்ன நாம்ஸை ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை மீட் பண்ணுற அளவுக்கு இனிமேல் சவுதியில் ரிஃபார்ம்ஸை இந்த லேபரிங் சார்ந்து கொண்டு வர போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க ஒரு கஃபால வெளியேறதுனால எவ்வளோ விஷயங்கள் பார்த்தீங்களா சரி இந்த நியூ லேபர் ரிஃபார்ம் இருக்குல்ல இதில் என்னென்னலாம் பண்ண முடியும் என்னென்ன பெனிஃபிட் கிடைக்கும் தொழிலாளர்களுக்கு கேட்டிங்கன்னா முக்கியமாக ரெண்டு விஷயங்கள் அதில் ஒன்று இனிமே நீங்கள் சவுதியில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா வெளிநாடுகள்லேருந்து போயிட்டு எங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச நேரத்தில் வேறு வேலைக்கு மாற முடியும் இதுக்காக முன்னாலாம் போயிட்டு நீங்க ஓனர் கிட்ட பர்மிஷன்லாம் கேப்பீங்களா இனிமே அந்த கருமம் கிடையாதுங்க நீங்களா போயிட்டு வேலைய மாத்திக்கலாம் இந்த எம்ப்ளாயரோட அப்ரூவல் அப்படின்ற ஒண்ணு தேவையே கிடையாது பெரிய சுதந்திரம் தொழிலாளர்களுக்கான சுதந்திரம் இப்ப கிடைச்சிருக்கா மாதிரி இருக்கு ஆக்சுவலா அந்த நோட்டீஸ் சர்வ் பண்ற பீரியட் இருக்குல்ல உதாரணம் ஒரு கம்பெனில ரிலீவ் உடனே ஒரு மாசமாச்சு மினிமம் நோட்டீஸ் பீரியட் போடுவல அது மட்டும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இருக்காங்க ஏன்னா அதுவும் இல்லாம போயிட்டா ஒட்டு மொத்தமா அந்த எம்ப்ளாயர் காலி பண்ற விஷயமா மாறிடும் அது மட்டும் பண்ணோன்றாங்க ரெண்டாவது வெளிநாடுகளுக்கு நீங்க போகணும் அப்படின்னா எக்ஸிட் பெர்மிட்டை வாங்கணும் இதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்க எம்ப்ளாய்கிட்ட இருந்து திரும்ப நீங்க வர்றீங்க அப்படின்னா ரீஎன்ட்ரினு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பர்மிட்டை வாங்கணும் இனிமேல் அந்த கர்மமும் கிடையாதுங்க நீங்க நினைக்கும் போது லீவை கிடைக்குதா நீங்க கிளம்பி வெளிநாடுகளுக்கு போயிட்டே இருக்கலாம் உங்க சொந்த ஊருக்கு போகலாம் எந்த விதமான அப்சன்களும் கிடையாது சரி இந்த கஃபலா சிஸ்டம் இப்ப முடிவுக்கு வந்திருக்கிறதுனால ஒர்க்கர்ஸ்க்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட் எடுப்போம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய ஃப்ரீடம் மக்களே ஏன்னா ஒண்ணுமே இல்லாத இடத்துல ஒன்னு கிடைச்ச கூட பெரிய ஃப்ரீடமா தெரியும் இப்போ அதான் பார்த்துட்டு இருப்பாங்க அங்க இருக்கவங்களாம் இந்த ஜாப் நீங்க எப்ப வேணாலும் மாறலாம்னு பார்த்தீங்களா அது எந்த நேரம் வேணாலும் மாறிக்கலாம் நோட்டீஸ் பீரியடா பண்ணி முடிச்சதோடு அப்புறம் இந்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்குல்ல ஒர்க்கர்ஸ் இவ்வளவு வருஷமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த விஷயம் அது இதுக்கப்புறம் இருக்கவே இருக்காதுங்க அதுமான நிம்மதி இந்த இருக்கு பாருங்க அதாவது நான் சொல்றது நீ கேட்கலாம் உனக்கு கூலி கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு அந்த தலைவர்களாலுமே இருக்காது ஏன்னா லீகலா உங்களுக்கு இனிமேல் ஸ்ட்ராங் பண்ணி விட்டாங்க சவுதியில நீங்க சட்டப்படி ஆக்சன் எடுக்க முடியும் அந்த அளவுக்கு போயிருக்கு ஆப்பர்ச்சு இருக்கு அதெல்லாம் பட்டு பட்டுன்னு போயிட்டே இருக்கலாம் எந்த விதமான கிடையாது இந்த பே காம்பேட்டிவ் அதாவது ஒரு நல்ல ஸ்கில்டு எம்ப்ளாயின்னு ஒரு நாலு கம்பெனி தெரிஞ்சுச்சு வைங்க அந்த நாலு பண்ணோம் இந்த பையனை எங்களுக்கு நாங்க இவ்வளோ சாலரி கொடுப்போம் இல்லை அந்த பயன் எங்களுக்கு கொடுத்துருங்க நாங்க விட அதிகமாக சாலரி கொடுப்போம் அவங்களே கிட்டத்தட்ட உங்களை ஏலம் போடுற மாதிரி தான் ஆனால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் நல்ல ஹை சாலரி கிடைக்கிற இடத்துல போய் நீங்க சூஸ் பண்ணி உட்கார முடியும் அந்த உரிமை இன்மே தொழிலாளர்களுக்கு கிடைக்கும் அது மட்டும் இல்லை இந்த ஒர்க்கிங் கண்டிஷன்ஸ் இருக்குது பாருங்க ஆயிரத்து ரூபா அவங்க லொட்டில் வசிக்கணும் அந்த தடவை கிடையாதுங்க அந்த கம்பெனியில் எந்த கண்டிஷன்ஸ் இருக்கோ எல்லா எம்ப்ளாயிஸ்க்கு என்ன பொருந்தமோ அது உங்களுக்கு பொருந்தும் அப்பேற்பட்ட விஷயந்தான் இப்போ கொண்டு வராங்க இதெல்லாம் தாண்டி லீகல் ப்ரொட்டெக்ஷன்ஸையும் இனிமேல் அங்கே போகிற மைக்ரென்ட் ஒர்க்கர்ஸ்க்கு சவுதி கவர்மெண்ட் பண்ணி தராங்க இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள்லாம் சொன்னேன் இந்த கஃபாலா இருக்கிற வரைக்கும் கஃபாலா போனதுக்கப்புறம் என்னென்ன நல்லதுங்க நடக்க போதும் அதை பற்றியும் பார்த்துட்டோம் இதில் இன்னொரு விஷயமா சொல்லிடுறேன் உங்கள் மைண்டில் ஒரு விஷயம் ஓடிட்டே இருக்கும் ப்ரோ இவ்வளோ டார்ச்சர்லாம் பண்ணுறாங்க இந்த கஃபாலா சிஸ்டம் வச்சு அந்த எம்ப்ளாயர்லாம் அப்படின்னா இவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாமே எம்பசி இருக்குமே நம்ம இண்டியன் எம்பசி அங்கே போய் சொல்லியிருக்கலாமே கேட்டிங்கன்னா நீங்கள் அங்கே போகிறதுக்கு உங்களை அவங்களோட பர்மிஷன் வேணும் அதில் கொடுமையே அவங்கள பற்றி கம்ப்ளைண்ட் கொடுக்க அவங்களே பர்மிஷன் கொடுத்துருவாங்களா உங்களுக்கு இப்போ புரியுதா கஃபாலா சிஸ்டம் போனது எவ்வளோ நல்ல விஷயம்னு சொல்லிட்டு மற்ற ஜிசிசி ஸ்டேட்ஸ்லையும் சவுதியோட இதே முடிவை மட்டும் ஃபாலோ பண்ணாங்க கல்ஃப் முழுக்க சொர்க்கமாக இருக்குங்க அங்கே போகிற லேபர்ஸ்லாம் இருக்காங்கள அவங்க குடும்பங்கள் எல்லாமே உங்களோட வாழ்த்து மனசார ஏன்னா சவுதி ஒரு நல்ல முடிவு பண்ணியிருக்காங்க இதையே எல்லாரும் எடுத்தாங்க சிறப்பாக மனப்பூர்வமாக வரவேற்கலாத அதை கஃபாலா சிஸ்டம்ன்றது தொழிலாளர்கள் நசுக்கிற ஒரு மிகப்பெரிய ஆயுதங்க அதை எடுத்து தூக்கி வீசினா மட்டும்தான் அவங்க வாழ்க்கை சழிக்கும் மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்கிற முக்கியமான ஒரு ஒரு விஷயம் சவுதி முடிச்சுக்கிச்சு ஓகேவா இந்தியா எப்போ முடிக்கும் ப்ரோ இங்கே கஃபாலாலாம் கிடையாது அப்படின்னு நான் கேட்குறது வேற விஷயங்க அதாவது சவுதிக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா நாம இந்த ஃபாசில் ஃபியூஎல்லாம் வச்சு ரொம்ப வருஷத்தில் ஓட்ட முடியாது அதுக்குள்ளே நாம ஆல்டர்னேட்டிவாக பல விஷயம் உள்ளே கொண்டு வந்துடணும்னு அவங்க இதில் தெளிவாகிட்டாங்க நாம என்ன ஆல்டர்னேட்டிவ் வச்சுக்கிட்டு இருக்கோம் இருக்கிறத பெருசாதம் பண்ண முடியாமல் இருக்குல்ல